இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வந்து இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய BLO வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்காக விண்ணப்பங்களை கொடுத்து வருகிறார்கள். இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளிடமிருந்து வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் BLA 2 இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த BLA 2 BLOக்கு உறுதுணையாக வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் BLA 2 இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நியமித்து நாங்கள் தேர்தல் ஆணையத்திலே கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டால் 250 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. பெரும்பாலான வாக்குச்சாவடிகளிலே இன்றைக்கு விண்ணப்பங்கள் BLOவால் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சில வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த BLA 2க்கு தகவல் கொடுக்காமல், அவர்களுக்கு முன் தகவல் கொடுக்காமல் அவர்களே தன்னிச்சையாக போய் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு அந்த விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள். அதை குறித்து தான் இன்றைக்கு தேர்தல் நடத்தும் அலுவலரிடத்திலே புகார் கொடுத்து இருக்கிறோம். ஆகவே நம்முடைய தேர்தல் நடத்தும் அலுவலர் உடனடியாக எல்லா வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விண்ணப்பங்கள் கொடுக்கும்போது முன்கூட்டியே வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் BLA 2களுக்கு அரசியல் கட்சியான அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய BLA 2 அவர்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் முன்கூட்டியே தகவல் வழங்க வேண்டும் என்று உடனடியாக உத்தரவு போட வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு சில வாக்குச்சாவடிகளிலே இன்றைக்கு ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடிய பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த வாக்குச்சாவடி அலுவலர்களை மிரட்டுகிறார்கள். எங்களிடம்தான் நீங்கள் விண்ணப்பம் கொடுக்க வேண்டும், நாங்கள் தான் செய்வோம், நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சில இடங்களிலே ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை குறித்தும் இன்றைக்கு நம்முடைய தேர்தல் நடத்தும் அலுவலரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த 250 வாக்குச்சாவடிகளிலே நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓ வாக்குச்சாவடி நிலை அலுவலர் 8 பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க. அவங்க அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார்கள். அவர்களை இன்றைக்கு நியமித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய நியமனத்தை ரத்து பண்ணி அரசு அலுவலர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஏதாவது இந்த வாக்காளர் சேர்ப்பதிலே தவறு செய்தால் அவர் மீது புகார் கொடுத்தால் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் ஓய்வு பெற்றவரை வாக்குச்சாவடி நிலை அலுவலராக வைத்திருந்தால் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆகவே ஒரு நல்ல முழுமையான, நேர்மையான, உண்மையான வாக்காளர் பட்டியலை தயார் செய்ய முடியாது. ஆகவே உடனடியாக அந்த ஓய்வு பெற்றவர்களை மாற்றி அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களை பிஎல்ஓவாக நியமனம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு தேர்தல் நடத்தும் அலுவலகத்திலே, அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலகத்திலே இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் பார்க்கிற போது ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஒரு வாக்குச்சாவடியிலே ஒரு வாக்காளர் தொடர் எண் 1லேருந்து ஆரம்பிக்கும் போது இங்கே ஒரு வீடு இருக்கும், அங்கே ஒரு வீடு இருக்கும். ஒரு 4 தெரு ஒரு பூத்தில் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு பூத்தில் ஒரு வாக்கு முதல் தொடர் எண்ணில் ஒரு குடும்பம் இருக்கும், அதுக்கு அடுத்தது ஒரு குடும்பம் இருக்கும், அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்கும். பூத் ஸ்லிப் கொடுக்கும்போது கூட அலுவலர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால், அந்த வாக்காளர் வரிசையின் தொடர் எண் இருக்குது இல்லைங்களா, அந்த தொடர் எண் பிரகாரம் அடுத்தடுத்த வீடுகளை கொண்டு வாக்காளர் பட்டியலை தயாரிக்கணும். குழப்பம் இல்லாமல் அடுத்தடுத்த வீடுகளை கொண்டு வாக்காளர் தொடர் எண் பயன்படுத்தி அடுத்தடுத்த வீடுகளை கொண்டு நடுவில் வேறு எந்த அடுத்த தெருவில் இருக்கிற வீடு வராமல் அந்த வாக்காளர் பட்டியலை வரிசையாக அதை தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை நம்முடைய தேர்தல் நடத்தும் அலுவலரை கேட்டிருக்கிறோம். அதே போல் இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பிஎல்ஓ வாக்குச்சாவடி அலுவலர் தான் அந்த உரியவரிடத்திலே விண்ணப்பங்களை கொடுத்தவரிடத்திலே அவர்கள் பெற வேண்டும். வேறு யாரும் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் போய் அவர்களிடத்தில் வாங்கி வந்து பிஎல்ஓ கிட்ட கொடுக்கக்கூடாது. எங்களுடைய அதிமுகனுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar கோரிக்கை என்னவென்று சொன்னால், விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பிஎல்ஓவே வாக்குச்சாவடி நிலை அலுவலரே அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணங்களை நேரடியாக போய் வீடுகளிலே அவர்கள் வாங்கி வர வேண்டும். வேறு யாரும் வாங்கி வந்து அவரிடம் தரக்கூடாது என்று நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் கொடுத்திருக்கிறார். நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கடிதம் கொடுத்திருக்கிறோம். அதே போல் குறிப்பாக இன்றைக்கு அரக்கோணம் நகரத்திலே வாடகை வீட்டிலிருந்து வாக்குரிமை பெற்று இன்றைக்கு நிரந்தரமாக வெளியே போய் குடியேறிவிட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலே சேர்ப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பிஎல்ஓவிடம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தேர்தல் நடத்தும் அலுவலர் இதை கண்காணித்து அவர்களையெல்லாம் நீக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இறந்தவர்களை நீக்க வேண்டும், வெளியூரில் நிரந்தரமாக சென்று குடியேறியவர்களை நீக்க வேண்டும், டபுள் என்ட்ரியை நீக்க வேண்டும். உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குச்சாவடி நிலை முகவர்களும் அதிமுக கழகத் தோழர்களும் தயாராக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த எஸ்ஐஆரை அதிமுக வரவேற்கிறது. இன்றைக்கு எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு நாங்கள் கோர்ட்டிலே நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருக்கிறோம், சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திமுக ஒரு பக்கம் அதை செய்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் இங்கே வாக்காளர் விண்ணப்பங்களை போய் ஊடு ஊடாக போய் கொடுத்துன்னுக்கிறாங்க, ஒரு ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எஸ்ஐஆருக்கு முழு ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தருகிறது. இந்த உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்கு அதிமுக உறுதுணையாக இருக்கும். ஆகவே இங்கே தேர்தல் நடத்தும் அலுவலர் இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தலைமையில் இருக்கக்கூடிய இன்றைக்கு அதிகாரிகள், நீங்கள் நேர்மையாக பாரபட்சமின்றி நீங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் பாரபட்சமின்றி நடந்தால்தான் ஜனநாயக உரிமையை நம்மளால் காக்க முடியும். ஆகவே அதிகாரிகள் அனைவரும் பாரபட்சமின்றி இந்த வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணியிலே ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.